என்ன கூத்தாடின்னு சொல்றாங்க அப்படின்னு ஒப்பாரி வச்சாரே நடிகர் விஜய். இந்த கூத்து கலைஞன் எவ்வளவு தெளிவாக அரசியல் பேசுகிறார் அப்படிங்கிறத பாருங்க. இப்படிப்பட்ட சமூகத்துக்கு ஆரோக்கியமான கருத்துக்களை சொல்லக்கூடிய கலைஞர்கள் தான் நமக்கு தேவை.
நினைச்சு பாருங்க, ஒரு நடிகர் நாடால வந்து விட்டார் என்பதற்காகவே கூட்டம் கூடி நாற்பது பேரை இழந்திருக்கிறார் நேற்று கரூர்ல. எவ்வளவு பெரிய அவமானகரமானது! அந்த உயிர்கள் என்ன பாடுபட்டிருக்கும். சிந்தனை தெளிவில்லாத மொத்தமாக கூடி கடைசியா வந்தவர் போயிட்டார் பேசாம. எனக்கு என்னன்னு சொல்றது, இதை எப்படி சிந்திக்கிறது, எப்படி இருக்கு பாருங்க. எங்க போன கும்பமேளான்னா அங்கேயும் சாகுறாங்க, சாமியார் காலில் விழுந்து அங்கேயும் சாகுறாங்க, நடிகனை பார்க்க போனா அங்கேயும் சாகுறாங்க. இப்படி உயிரை விடுறதா நம்மளுடைய வேலை? நமக்கு எவ்வளவு தெளிவுகளை சொல்லி கற்பித்து வைத்தார்கள், எவ்வளவு இலக்கியங்கள் கொட்டி கிடக்கு. இந்த நாட்டுக்கு, இந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு எண்ணற்ற தியாகிகள் உயிரை விட்டிருக்கிறார்கள். அற்ப விஷயத்துக்கெல்லாம் உயிர் விட்டுக் கொண்டிருக்கிறது இந்த தமிழ் சமூகம் என்பதுதான் வேதனையும் வெட்கமுமாக இருக்கிறது. அந்த ஆத்மாக்கள் எல்லாம்.